City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
ஆள்கடத்தல் வழக்கில் காவல்துறையின் விரிவான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என பூவை ஜெகன்மூர்த்திக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. திருவள்ளுவர் மாவட்டம் களம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தேனியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து பதிவு திருமணம் செய்துள்ளார். பெண் வீட்டாருக்கு ஆதரவாக கூலிப்படையினர் மூலம் இளைஞரின் சகோதரரை புரட்சி பாரதம் கட்சித் தலைவரும் கேவி குப்பம் தொகுதி எம்எல்ஏவுமான ஜெகன்மூர்த்தி கடத்தியதாக புகார் எழுந்தது. இதையடுத்து பூவை ஜெகன்மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் பெண்ணின் தந்தை உட்பட ஐந்து பேர் கைதாகியுள்ளனர். இந்நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தி ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. பூவை ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோர் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார்.